Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பொருளியலில் பணம், சேமிப்பு மற்றும் முதலீடுகள் பாடத்தில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 50. முதல் 26 கேள்விகள் பார்த்திங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க, உலோக பணத்திற்காக எந்த உலோகம் பயன்படுத்தப்பட்டன? மேற்கூறிய அனைத்தையும் தான். இரண்டாவது கேள்வி, பணத்தின் மதிப்பு ஆ மற்றும் ஆ. கேள்வியை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்து பதில்கள் சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டே வாங்க. நம்ம ஒரு ஒரு கேள்விக்கும் 4 விடை கொடுத்துருக்கோம். அதுக்கு சரியான விடை ரெட் கலர்லேயே கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஐந்தாவது கேள்வி, இந்திய ரூபாய் குறியீட்டினை வடிவமைத்தவர் யார்? உதயகுமார் என்றவர் தான். ஏழாவது கேள்வி, காகித பணத்தை அறிமுகப்படுத்தியது யார்? முகலாய பேரரசு. நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். ஒன்பதாவது கேள்வி, ரூபியா என்றால் என்று பொருள்? வெண்கல நாணயம் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம already chapter wise videos upload பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம சாப்டர் வைஸ் போட்டுட்டு வரோம். 13வது கேள்வி, பணம் என்ற வார்த்தை டேஸ் ஆகும். ரோம். ரூபா என்ற சொல் டேஸ் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டதுன்னா சமஸ்கிருதம் தான். கேள்விகளை நல்லா படித்து பாருங்கள், பதில்கள் மனப்பாடம் பண்ணிட்டு போகாதீங்க. நம்ம கேள்விலாம் மாற்றிருப்போம். 17வது கேள்வி, தங்கம், வெள்ளி மற்றும் தாமிர நாணயங்கள் டாங்கா அப்படின்னு தான் சொல்லுவோம். 19வது கேள்வி, சமீபத்திய நெகிழி பணம் கடன் அட்டைகள் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு தான் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக தான் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். 2 மதிப்பெண் வினாக்கள், 5 மதிப்பெண் வினாக்கள், 1 மதிப்பெண் வினாக்கள்லாம். இப்போ 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல பணம் மற்றும் முதலீடுகள் பாடத்துலேருந்து தான் 1 மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்ருக்கோம். 26வது கேள்வி, செர்சா சூரி டேஸ் கிராம் எடையுள்ள வெள்ளி நாணயத்தை வெளியிட்டார். 178. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக 24 கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். 28வது கேள்வி, பணம் எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் அப்படின்னு தான் சொல்லுவோம். கோடிட்ட இடங்களை நிரப்புக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் விடாமல் எழுதுங்க. நிறைய சேனலில் கேள்வி மட்டும்தான் போடுவாங்க, ஆனால் நம்ம சேனலில் உங்களுக்கு பதில்களோட வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். 32வது கேள்வி, வங்கி என்ற சொல் டேஸ் வார்த்தையிலேருந்து பெறப்பட்டது. பேங்கோ அப்படின்ற வார்த்தையிலேருந்து தான்.
உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். 36வது கேள்வி, மதிப்பு குறைந்த நாணயங்களை டேஸ் என்று அழைத்தனர். ஜிட்டால் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. 38வது கேள்வி, டேஸ் ரசீது பணத்தின் பதிலியாக மாறியது. பொற்கொல்லர்களின் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ Study Materials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். 42வது கேள்வி, மாணவர்களின் சேமிப்பு திட்டத்திற்கு டேஸ் என்று பெயர். சாஞ்சாயிக்கா அப்படின்றது தான் பெயர். உங்களுக்கு அடுத்து என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னாலும் கேளுங்க, அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். இன்னும் 5 கேள்விகள் தான். 46வது கேள்வி, இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் டேஸ் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டதுன்னா சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து தான். நம்மளோட சேனலில் க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸ்லாம் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். பயிற்சி வினாக்கள்லாம் டெஸ்ட் மாதிரி நீங்களே எழுதி பாருங்கள். நம்ம போடுற வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.